வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான முட்டைகோஸ் முட்டை சாதம் தான் பார்க்க போகிறோம். இதை நான் எப்படி செஞ்சேன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ முழுசும் லாஸ்ட் வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். ஆயில் சேர்த்துக்கலாம். சின்ன கரண்டிக்கு 3 கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது வெங்காயம் வதங்கட்டும். இப்போ இந்த அளவு வதங்கின போதும். ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட 1 கப் அளவு muttaikose பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். muttaikose கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். சின்ன சைஸில் ஒரு கேரட்டு அதை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவு வெந்தால் போதும். இப்போ இந்த கோஸை 2 சைடுலமா ஒதுக்கிட்டு நடுவில் இடம் வச்சுக்கலாம். இந்த இடத்துல 3 முட்டை உடச்சி ஊற்றிடலாம். 2 பிஞ்சளவு உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா எதுவாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம நல்லா கிளறி விடலாம். அப்போ கரெக்டாக அதில் பொடி மஸ் மாதிரி வரும். இனி நல்லா கலந்து கொடுக்கலாம். நடுவில் கோஸ் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது சாதம் தட்டிடலாம். இது 2 பேர் சாப்பிட்லாம் அந்த சாதத்தை. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருக்கோம். கிளறி விட்டுக்கலாம். நல்லா கலந்துடலாம். இவ்வளோதான். இது மேலே இனி கொஞ்சம் மல்லி இலை தூவிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து தூவிடலாம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஈஸியாக லஞ்ச் பாக்ஸுக்கு வைக்கிறதுக்கு சூப்பராக பண்ணலாம். பேச்சுலர்ஸ் தங்கி இருக்கிறவங்க ஈஸியாக பண்ணலாம். இவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த muttaikose muttai sadham சூப்பராக செய்து முடிச்சாச்சு. ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக பண்ணிடலாம். காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுறதுக்குனாலும் சரிதான், நீங்கள் ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்குனாலும் சரிதான், சூப்பராக பண்ணலாம். ஈஸியாக பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப சத்தானதும் கூட. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.